கபீர் படிச்சிட்டு இருந்தேங்க. நான் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான செய்தி இது. கபீர் படித்துக் கொண்டிருந்த பொழுது கபீர் சொல்லுகிறான், ஒரு குளத்துல ஒரு பூ மலருதுங்க. பட் டீப்பா சொல்றேன் குழந்தைகளே, எனக்கு எனக்கு தெரியும் உனக்கு புரிகிறது என்று. பூ மலருது, சூரியன் உதிச்சிருச்சு. உதிச்ச உடனே பூ மலர்ந்துருச்சு. கபீர் கேட்கிறார் தன்னுடைய டிசைபிள்ஸ் கிட்ட, எப்படி பூத்துச்சு இது? சூரியன் சூடு, சூடு கண்டு எதன்னு மலருமா? மலருது பார். ஏன்? பசங்க பதில் சொன்னாங்க, குளிர்ச்சியான தண்ணீருக்கு மத்தியில் இருப்பதனால் பூ மலர்கிறது. அப்படியா அப்படின்ட்டு அதை புடுங்கி தண்ணிலேயே போட்டார். பூ வாடிருச்சு. சொல்கிறார் பாருங்க ஞானி குருவாசகம். குழந்தைகளே, நான் ஒரு ஸ்கூல்ல இருந்து என் குழந்தையை எடுத்தேன், வேறொரு ஸ்கூல்ல போட்டேன். ஏன் தெரியுமா? அந்த ஸ்கூல் மேல எனக்கு நம்பிக்கை போயிருச்சு. என்ன நம்பிக்கை அப்படி போச்சு அப்படின்னா, என் குழந்தையை இண்டிவிஜுவலா பார்க்க மாட்டேங்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வந்துருச்சு. கண்டிக்க மாட்டேங்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வந்துருச்சு. என்னதான் கூப்பிட்டு திட்டுறாங்களே தவிர அவனை பாராட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அவனுக்கு புரியவே இல்லை. தூக்கிட்டேன். கண்டிப்பு அப்படிங்கிறது மிக முக்கியம். தண்டிப்பு தான் கூடாது, கண்டிப்பு இருக்கணும். எங்க கண்டிப்பு இருக்குதோ அங்கேயே சுத்திக்கிட்டு இரு. உன்னை அவர்கள் செதுக்கி கொண்டே வருவார்கள். கண்டிப்பை பார்த்து ஓடாதே. தண்டிப்பு இருந்தால் மட்டும் எதிர்த்து நில். தண்டனை அனுமதிக்காத, ஆனால் கண்டிப்பை அனுமதி. கண்டிப்பு எங்க இருக்குதோ அங்க அடங்கு. ஏதாவது டீச்சர்ஸ் உனக்கு ஏதாவது டீச்சர் சொல்லவே கூடாது, இந்த ஸ்கூல்ல சொல்ல மாட்டாங்கன்னு நம்புறேன். திட்டக்கூடாது குழந்தைகள், திட்டவே கூடாது. ஏன்னா உங்க நாக்குல சரஸ்வதி இருக்கா, அவ சொல்ற மாதிரி அது. நீ எல்லாம் சொல்லாதீங்க, சொல்லாதீங்க, சொல் பலித்து விடும். சொற்களை சுத்தமாக வைத்துக் கொண்டிருத்தல். அவன் சொல்றான், கபீர் சொல்றான், குருவாசகம். சுட்டெருக்கும் சூரியன் வந்தாலும், தன்னை சூழ்ந்து தண்ணீர் இருந்தாலும், தண்ணீர் சூடாக இருந்தாலும் அந்த பூ மலரும். ஏனென்றால் அந்த பூவிலையில் இருக்கக்கூடிய தண்டு அந்த மண்ணோடு தன்னை தொடர்பு படுத்தி கொண்டிருக்கிறது. எந்த ஒரு பூ தன்னை தன்னுடைய மண்ணோடு தொடர்பு படுத்தி கொண்டிருக்குமோ அது தண்ணீரால் சூழப்பட்டாலும் அழுகாது, சூரியன் பட்டாலும் மலரும் என்று பேசுகிறான் கபீர்.